Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது Kavins all in one. இன்றைக்கி நான் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி செய்ய போகிறேங்க. அதுக்கு நான் ஒரு பீட்ரூட், 3 கேரட் எடுத்திருக்கேன். வாங்க இதை பொடியாக கட் பண்ணிவிட்டு வரலாம். இந்த மாதிரி பீட்ரூட்டையும் கேரட்டையும் பெரிய சைஸாகவும் இல்லாமல் சின்ன சைஸும் இல்லாமல் மீடியம் சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம் வாங்க. இந்த அளவுக்கு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆப்பிள் இருந்தால் அதையுமே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது 10 முந்திரி, 10 பிஸ்தா, 10 பாதாம், கூடவே 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஏலக்காய் ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் 2 கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் எதுவும் சேர்க்காமலே இதை வறுத்து எடுத்து பொடியாக்கி கொண்டு வரலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்த அந்த பீட்ரூட் கேரட் அந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். இது ஓரளவு கொதி வந்ததுமே பபுள்ஸாக விட ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து சுகரும் ஆட் பண்ணலாம், பட் இது ஹெல்தி ரெசிபி அப்படிங்கிறதுனால நான் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். நான் 1 கப் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேங்க. உங்களுக்கு சுகர் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பீட்ரூட் கேரட்டில் வந்து இனிப்பு இருக்கும், அதனால் எனக்கு 1 கப் போதும். உங்களுக்கு சுகர் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியை அரைச்சி வச்சுருந்த அந்த நட்ஸ் எல்லாம் எடுத்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஆப்பிள் சேர்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். Apple, beetroot, carrot plus nuts இது எல்லாமே சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்தி. ஆப்பிள் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, பீட்ரூட் கேரட் halwa ரெடி ஆயிடுச்சு. இதை நான் சர்வ் பண்ணுறதுக்காக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பீட்ரூட்டை வெஜிடபிளாக கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி halwa பண்ணி கொடுக்கும்போது இது பீட்ரூட்டா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும் அதோட டேஸ்ட்டு. விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.